எல்லாருக்கும் இந்த பிளாக் பாண்டியின் பணிவான வணக்கங்கள். All info all Praveen அன்பு தம்பி ஒரு அழகான ஒரு சேனல் நடத்திட்டு இருக்காரு. டெய்லி அவர் சேனல் நான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கேன். டெய்லி ஒரு ஒரு அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கார். நிறைய விஷயங்களை வந்து அவருடைய முயற்சியில், தனிப்பட்ட முயற்சியில் ரொம்ப அழகாக பண்ணிட்டு வர்றாரு அவருடைய சேனலுடைய விஷயங்கள் எல்லாமே. அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். தொடர் முயற்சியில் நீங்கள் இன்னும் மிகப்பெரிய லெவலில் உங்களுடைய நீங்களும் உங்களுடைய சேனலும் வெற்றி பெறத்துக்கான வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். மென்மேலும் பிரான் தம்பி அவருடைய வாழ்க்கையில் வளர்கிறதுக்கான இறைவன்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். வாழ்த்துக்கள் தம்பி, நீங்கள் ஜெயிக்கணும், நல்லபடியாக வாங்க.
உலகத்தில் மிகவும் கொடூரமான ஒரு நோய் குடி மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாவதே. உங்கள் கணவரோ மகனோ அப்பாவோ சகோதரனோ அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்களோ மது போதை பழக்கத்திலிருந்து மீள வேண்டுமா? ஏ ஒன் மகிழ்மதி குடி மற்றும் போதை மறுவாழ்வு மையம், A one de addiction and psychiatric rehabilitation treatment centre. குடிபோதை பழக்கங்களிலிருந்து விடுபட, குடும்ப நலன் காக்க, வாழ்க்கை தரம் உயர, குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலைத்திட ஏ ஒன் மகிழ்மதி குடி மற்றும் போதை மறுவாழ்வு மையம். காற்றோட்டமான இடவசதி, இருபத்தி நான்கு மணி நேரமும் சிசிடிவி கண்காணிப்பு, சிறப்பான படுக்கை வசதி, சுத்தமான உணவு, புத்தகம், உள் விளையாட்டுடன் மற்றும் டிவி பொழுதுபோக்கு வசதிகள். அரசு அங்கீகாரம் பெற்ற திறமையான மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் மனநல ஆலோசகர்களைக் கொண்டு சிகிச்சை அளிக்கப்படுகிறது. டீடாக்ஸ், மருத்துவ சிகிச்சை, சைக்கோதெரபி, குரூப் தெரபி, யோகா மற்றும் உடல் பயிற்சி, தனிநபர் கவுன்சிலிங் மற்றும் குடும்ப கவுன்சிலிங் மூலமாக குடிபோதை பழக்கங்களிலிருந்து முழுமையாக விடுவிக்க முடியும். போன் செய்தால் போதும், தங்களது வீட்டிற்கே வந்து குடிபோதை பழக்கத்தில் பாதித்தவரை நாங்களே அழைத்துச் செல்லும் வசதி உண்டு. மேலும் விவரங்களுக்கு ஏ ஒன் மகிழ்மதி குடி மற்றும் போதை மறுவாழ்வு மையம், a unit of Magizhmathi Foundation. நிறுவனர் mister K Praveenraj, M S C A D C H N. அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி பின்புறம், ஏத்தக்கோவில் ரோட், ஆண்டிப்பட்டி, தேனி மாவட்டம். தொலைபேசி எண் nine three six zero nine nine five double zero eight மற்றும் six three eight three two six double seven eight one. இப்போதே அழையுங்கள். குடிபோதை இல்லாத குடும்பத்தை பெறுங்கள்.